வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6:9. அநேக சமயங்களிலே நாம் ஆண்டவருக்காக செய்கின்ற சிறிய ஊழியங்களில் அதிகமான பலன்களை நாம் எதிர்பார்க்கிறோம். கடினமாக உழைக்கிறோம். அதே சமயத்தில் நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற பலனை எதிர்பார்க்கிறோம். சில சமயங்களில் பலன் இல்லாத பொழுது சோர்ந்து போகிறோம். ஆனால் ஆண்டவர் நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிறிய காரியங்களையும் ஊழியங்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். பல வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எட்வர்ட் கிம்பால், இவர் ஒரு ஞாயிறு பள்ளி ஆசிரியராக இருந்தார். கிறிஸ்துவுக்காக தனது வகுப்பில் உள்ள எல்லா மாணவர்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக உறுதியாக இருந்தார். அவருடைய ஞாயிறு பள்ளியில் ஒரு சிறுவன் கலந்து கொண்டிருந்தான். அவன் மிகவும் கவனக்குறைவாக இருப்பான். அவர் பாடம் நடத்தும் பொழுது கூட தூங்கி விடுவான். ஆனாலும் அந்த சிறுவன் மீது கிம்பால் உறுதியாக இருந்தார். அந்த சிறுவன் ஒரு செருப்பு கடையிலே வேலை பார்த்து கொண்டிருந்தான். இந்த ஆசிரியர் அங்கேயும் சென்று அவனோடு பேசுவார். ஆண்டவருக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். ஆனாலும் அந்த சிறுவன் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்தான். அது அவரை மிகவும் சோர்வுக்குள்ளதாக நடத்தியது. ஒரு நாள் அந்த சிறுவனை அவன் வேலை செய்கின்ற செருப்பு கடைக்கு சென்று சில நேரம் பேசினார். ஆண்டவரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் வலியுறுத்தினார். ஆனால் அந்த சிறுவனோ எந்த ஒரு விருப்பத்தையும் காண்பிக்காமல் இருந்தான். மிகவும் சோர்ந்து போன அந்த ஆசிரியர் இனி இப்படிப்பட்ட ஊழியம் செய்வதில் பயனில்லை என்று சோர்ந்து போய் அந்த கடையை விட்டு கிளம்பினார். ஆனால் அந்த கடைசி சந்திப்புக்கு பிறகு அந்த சிறுவனின் உள்ளத்தில் ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். ஆண்டவருக்கு தன்னை அந்த சிறுவன் அர்ப்பணித்தார். பின்னாளில் அவர் மிகப்பெரிய ஊழியக்காரராய் மாறினார். அவர்தான் D.L. மூடி என்பவர்.
தன்னுடைய நாட்களில் பல ஆயிரங்களை ஆண்டவருக்குள்ளதாக நடத்தினவர். மிகச்சிறந்த பிரசங்கிகளில் ஒருவராக மாறினார். மூடியின் மனமாற்றம் செல்வாக்கு மிக்க சுவிசேஷர்களின் குழுவை உருவாக்கியது. அவர் மூலமாக ஃப்ரெட்ரிக் என்பவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். பிறகு வில்பர் சாப்மேன் என்பவர், பில்லி சண்டே என்பவர், இவர்களெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பில்லி சண்டே என்பவன் மூலமாக மொர்தேகாய் ஹாம் என்பவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். இவர் மூலமாகத்தான் டாக்டர் பில்லி கிரஹாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஆம், அந்த ஞாயிறு பள்ளி ஆசிரியருடைய விடாத முயற்சி ஒரு டிஎல் மூடியை உருவாக்கினது. தொடர்ந்து டிஎல் மூடியின் வழியாக பில்லி கிரஹாம் போன்ற மிகப்பெரிய ஊழியக்காரர்கள் எழுந்தார்கள். அன்பானவர்களே, நம்முடைய ஒவ்வொரு சிறிய முயற்சிகளையும் ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஒருவேளை நன்மை செய்வதில் நாம் சோர்வடைவதற்கு காரணம் நாம் மற்றவர்களின் அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பதாக இருக்கலாம். நம்முடைய வேலைகளை நாம் ஆண்டவருக்காக உறுதியாக செய்யும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பாக ஏற்ற காலத்தில் அறுவடையை கொடுப்பார். சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நாம் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வோம். பகுதி நேரமோ முழு நேர ஊழியமோ, சிறிய ஊழியமோ பெரிய ஊழியமோ, எப்படிப்பட்ட ஊழியமாக இருந்தாலும் சோர்ந்து போகாமல் செய்கின்ற பொழுது ஆண்டவர் அதற்கேற்ற பலனை அந்தந்த நேரங்களில் கொண்டு வருவார். இதை கேட்கின்ற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் செய்கின்ற ஊழியத்திலே ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்ப விரும்புகிறார். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருங்கள், ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.